கமலஹாசன் நடிகனே இல்லை, மகேந்திரன்லாம் ஒரு டைரக்டரே கிடையாது. கமலஹாசன் எடுத்துக்கினா ஒரு 4 படம் தான் அவர் மனசில் பதியும். நம்ம அவர் கமலஹாசனா பெரிய நடிகனா, கமலஹாசனா பெரிய ஆளா, என்னங்க படம் எனக்கு சுமாராக பிடிக்கும். 100 படம் பண்ணணும் நம்ம பாராட்ட மாட்டோம். ஒரு 4-5 படம் பண்ணாலும் ஆனால் அவர் மனசில் நிற்கிற மாதிரி காரணம் என்னன்னு பார்த்தீங்கன்னா அதுக்காக மெனக்கட்டுற விஷயங்கள் தான். அப்படி தான் மகேந்திரன் சாரையும் கமலஹாசன் சொல்லியிருக்காரு. இயக்குனர் Rajakumaran பற்றி தான் இப்போ வைரலாக ஒரு விஷயம் போயிட்டுருக்கு. இயக்குனர் Rajakumaran நீ வருவாய் என விண்ணுக்கும் மண்ணுக்கும், விண்ணுக்கும் மண்ணுக்கும் படத்தை பார்த்தீங்கன்னா விக்ரம் சரத்குமார், நீ வருவாய் என பார்த்திபன் அஜித், இந்த படங்களை வெற்றி படங்களை கொடுத்தவர். 2 படமும் நீ வருவாய் என சூப்பர் டூப்பர் ஹிட்டு, விண்ணுக்கும் மண்ணுக்கும் ஒரு சுமாரான படம் நல்லா போன படம் அவர் விஷயத்தில். மற்றபடி நான் பார்க்குறப்போ வந்து அந்த படம் வந்து ஒரு ஆவரேஜ் ஃபிலிம். 2 படமும் டைரக்ட் பண்ணியிருக்காரு. விக்ரம் சார் கூட பல படங்களுக்கு உதவி இயக்குனராக ஒர்க் பண்ணியிருக்காரு. சரத்குமார் படம் நிறைய படங்களுக்கு ஒர்க் பண்ணியிருக்காரு. மனுஷன் நல்ல இயக்குனர், வெளிப்படையாக பேசுகிறவர், எப்படி சொல்கிறது, மனசில் பட்டதை ஓப்பனாக பேசுகிறவர். தேவயானியை கல்யாணம் பண்ணிக்கினார், அதுவும் காதலிச்சு கல்யாணம் பண்ணிக்கிறார். தேவயானியை கல்யாணம் பண்ணிக்கினான்னா நல்ல மனிதர், யதார்த்தமாக இருக்காருன்னு சொல்லி தான் அவரை கல்யாணம் பண்ணியிருப்பார். அவன் உண்மையிலே ஒரு யதார்த்த மனிதர். அவர் பேசுகிறப்ப நமக்கு தெரியும். அவரை பற்றி பார்த்தீங்கன்னா கமலஹாசன் நடிகனே இல்லை, அவரெல்லாம் பாட்டு நடிப்பு நடிப்பா அப்படின்ற மாதிரியும், அப்புறம் பார்த்தீங்கன்னா மகேந்திரன்லாம் ஒரு டைரக்டரே கிடையாது, அந்த படம்லாம் என்னங்க படம் அப்படின்னு அவர் சொன்ன மாதிரியும் யூடியூப்பில் பார்த்தீங்கன்னா பயங்கர வைரலாக பேசிகிட்டே இருந்தாங்க. நானே ஃபோன் பண்ணி கேட்டேன், ராஜகுமார் சார் என்ன சார் இந்த மாதிரி வைரலாக போயிட்டு இருக்கு, உங்களுக்கு என்ன விஷயம் அப்படின்னா, இல்லை சார் வீடியோ எடுக்க வந்தாங்க, வீடியோ எடுக்க வந்தப்போ சில சினிமா கேள்வியை என்ன கேட்பாங்க இல்லையா, அவங்க கேட்டாங்க இந்த மாதிரி வந்து அவங்க கேட்ட கேள்வி என்னன்னு பார்த்தீங்கன்னா, சார் இப்போ இருக்கிற நடிகைகள்லாம் பார்த்தீங்கன்னா அப்போல்லாம் மனசில் நிற்கிற மாதிரி நடிகர்கள் இப்போ யாருமே கிடையாது. அப்போ பார்த்தீங்கன்னா தேவயானி மேடம் சொல்லலாம், பிரியாமணி சொல்லலாம், குஷ்பு சிம்ரன்லாம் சொல்லலாம். இப்போ அவங்களாம் மனசில் பதிஞ்சிட்டாங்க, இப்போ யாருமே இல்லைன்னா அந்த ஆங்கர் கேள்வி கேட்குறாரு. இவர் அதுக்கு சொல்கிறாரு, இல்லை இல்லை அதுக்கு தாங்க முத்தழகு நம்ம பார்த்திங்கன்னா பிரியாமணி மறக்கவே முடியாது. அந்த மாதிரி சில விஷயங்களை நம்ம வந்து அந்த படங்கள் வந்து பாதிப்பு, ஒரு இயக்குனர் தான் இதுக்கு காரணம் முக்கியமாக. அந்த படங்கள் அவங்களுக்கு அமையணும், அந்த பாதிப்பு தான் நமக்கு வந்து மனசில் பதிஞ்சிடும். பதிஞ்சோன்னா அவங்க ஞாபகம் இருப்பாங்க. அதனால தான் இப்போ பார்த்தீங்கன்னா கமலஹாசன் எடுத்துக்கினா ஒரு 4 படம் தான் அவர் மனசில் பதியும் நம்ம அவர் படம். மற்ற படம்லாம் அவருக்கு வந்து கமர்ஷியலாக பண்ணியிருப்பார், கமர்ஷியலாக நடிச்சிருப்பார். அவ்வை சண்முகி கூட பார்த்தீங்கன்னா ஒரு ஜாலியாக காமெடியாக இருக்குமே தவிர மனசில் பதியாது அந்த கேரக்டர். இதே பார்த்தீங்கன்னா சப்பானி அந்த படம் எனக்கு மனசில் ரொம்ப பதியும். இந்த மாதிரி கமலஹாசன் சில 2-3 படங்கள் மேற்கோள் காட்டி சொல்லுவார். அப்படி தான் சொல்லியிருக்காரு. கமலஹாசனா பெரிய நடிகனா, கமலஹாசனா பெரிய ஆளா அப்படிலாம் கேட்கவே இல்லை. நானும் அந்த வீடியோ ஃபுல்லாக பார்த்தேன். 45வது நிமிஷத்தில் அந்த வீடியோ ஓடும் பாருங்க, இந்த ஜெம் டிவியில் தான் அது பேசியிருக்காரு அந்த வார்த்தை. அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா உறுதி பூக்கள் படம் வந்து என்னங்க படம் எனக்கு சுமாராக பிடிக்கும். பாரதிராஜா வந்து ஒரு சீனு தான் ஒரு படமாக பண்ணியிருப்பார், ஓகேவா. எனக்கு அது வந்து படமாக வந்து சுமாராக பிடிக்கும். ஆனால் ராமநாராயணன் 100 படம் பண்ணிட்டார், அவரை நம்ம கொண்டாட மாட்டோம், ஏன்னா அவர் கமர்ஷியல் டைரக்டர். ஆனால் மகேந்திரன் சார் பார்த்தீங்கன்னா ஒரு படம் தான், 2 படம் தான், 3 படம் தான், 4 படம் தான், 5 படம் தான் செலக்டடாக பண்ணியிருப்பார். ஆனால் அவர் பார்த்துங்க ஏன் கொண்டாடுறோன்னா அவர் பிரேம், அதுக்காக மெனக்கெடுவார். அந்த சீன் இப்போங்க உதிரி பூக்கள் படம் வந்து அவருக்கு சுமாரான்னு சொன்னார். ஆனால் அந்த படத்துக்காக அவர் மெனக்கட்டுறது என்ன பார்த்தீங்கன்னா, ஒரு பாரதி ராஜா ஒரு சீன் சொல்லுவார், அது மேற்கோள் காட்டி ஒன்று சொல்லுவார். அதுக்காக அந்த அவர் வந்து மெனக்கட்டுறாரு. ஒரு சீன் எவ்வளோ அழகாக தத்ரூபமாக பண்ணுறாரு, ஒரு சின்ன கதையை எவ்வளோ லென்த்தாக பண்ணி ஒரு படத்தை பேச வைக்கிறாரு. அந்த மகேந்திரன் சார் அதனால தான் நம்ம ரொம்ப கம்மியான படங்கள் பண்ணாலும் அவர் மனசில் நிற்கிறாரு. மகேந்திரன் சாரை பாராட்டியிருக்காரு. என்னென்னா, ஒரு டைரக்டராக 100 படம் பண்ணணும் நம்ம பாராட்ட மாட்டோம். ஒரு 4-5 படம் பண்ணாலும் ஆனால் அவர் மனசில் நிற்கிற மாதிரி காரணம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, அதுக்காக மெனக்கட்டுற விஷயங்கள் தான் அப்படின்னு மகேந்திரன் சாரை பாராட்டி. நான் தான் நினச்சேன், டேய் அவர் எங்கடா திட்டினாரு, அடா பாவீங்களா, அந்த வீடியோவை பார்க்காம நீங்கள் பாட்டிலே அச்சு விட்றீங்க அநியாயத்துக்கு. அவர் வந்து என்னென்னா, அவருக்கு ஒரு விஷயம் பிடிக்கும் பிடிக்காது, அது தனிப்பட்ட விஷயங்க, ஓகேவா. ஆனால் அவர் தாக்கியும் பேசலைங்க, அவர் யதார்த்தமாக பேசுகிறார். சில படங்கள் நம்ம மனசில் நிற்கும், சில டைரக்டர் நம்ம மனசில் நிற்பாங்க. ஆனால் கதை வந்து சுமாராக இருந்தாலும் அவங்க பண்ணுற விதம், மேக்கிங் ஸ்டைல் ஆகட்டும், அவங்க ஸ்க்ரீன் ப்ளே ஆகட்டும், அவங்க சீனுக்காக மெனக்காட்டுறதாகட்டும், அது நமக்கு பிடிக்கும். அப்படி தான் மகேந்திரன் சாரையும் கமலஹாசன் சொல்லியிருக்காரு. அதை தெரியாமல் நம்ம ஆளுங்க என்ன பண்ணிட்டாங்கன்னா, தேவயானி புருஷன் ராஜ்குமார் என்ன தெரியும், என்ன படம் பண்ணிட்டார், அவர்லாம் பெரிய ஆளா, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அவர் வந்து அசிஸ்டன்ட் டேரக்டர் போய் அடி வாங்கினார், உத வாங்கினார், அதெல்லாம் இல்லையா, அவர் ஏதோ வேறு பிரச்சனையா அது. அதுக்கப்புறம் சரத்குமார் அடி வாங்கினார், அவர் மறுபடியும் எப்படி அவரே சொல்கிறாரு, நான் அடியெல்லாம் வாங்க, அது ஒரு செல்வன்னு ஒரு ஆர்ட் டைரக்டர் ஒரு பிரச்சனை, ஓகேங்களா. இப்போல்லாம் ஒரு அசிஸ்டன்ட்லாம் அடிச்சிட முடியுமா, அதுக்கப்புறம் நான் சரத்குமார் வச்சு படம் பண்ணலையா, அதெல்லாம் எதுவுமே கிடையாது அப்படின்னு அவர் சொல்கிறாரு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இஷ்டத்துக்கும் ராஜ்குமாரை வந்து அப்படி கழுவி ஊற்றுறீங்க. சரி விடுங்க, கண்டென்ட் இல்லைன்னா இப்படி தான் பேசி அவனை, வேறு வழி கிடையாது. பாவம் மனுஷன். எனக்கு ஒரு படம் பிடிக்கும், பிடிக்கலன்னு சொல்லுவேன், பிடிச்சிருக்கும் பிடிச்சிருக்குன்னு சொல்லுவேன். இந்த மாதிரி அந்த படத்தை எல்லாமே இப்போது நான் என்ன கேட்குறேன், ஒரு படத்துலேருந்து ஒரு படம் கதையும் ஒரு படத்துலேருந்து ஒரு படம் சுடாமல் எந்த படம் இருக்குது சொல்லுங்கள்? எந்த படமும் நீங்கள் சொல்ல முடியாது. இதுதான் ஏன் தமிழ் சினிமாவில் வராத கதை, உலக சினிமாவில் வராத கதை நம்ம எந்த படத்தையும் சொல்லுவோம். கொரியன் படத்தில் ஆரம்பித்து ஹாலிவுட்டு, பாலிவுட்டு, கோலிவுட்டு எல்லாத்துலேயும் எதுனா ஒரு கதை இருக்கும், ஏதோ சுட்டு பண்ணிட்டு தான் இருப்பாங்க, ஏதோ அவங்க பார்த்துருப்பாங்க, ஏதோ ஒன்று அதை பார்க்குறப்போ நமக்கு ஒரு பாதிப்பு உண்டாகும், அதை வச்சு படமாக பண்ணுவாங்க. அப்படி தான் படம் பண்ணுவாங்களே தவிர ஆஹா ஓஹோ அப்படிலாம் யாராலையும் படம் பண்ணவே முடியாது. அப்படி யாரும் படம் செஞ்சு காட்டவும் முடியாது. ஏதோ ஒரு வகையில் பாதிப்பு இருக்கும், ஏதோ ஒரு வகையில் எங்கேயும் ஒரு இடத்துல பார்த்துருப்பாங்க, அதுலேருந்து எடுத்து ஒரு நாட் பண்ணுவாங்களே தவிர அதுதான். அதை அவர் யதார்த்தமாக ஜாலியாக பேச போய் அவர் ட்ரோல் கண்டென்ட்டராக மாறி அவர் இப்படி கழுவி ஊற்றி நிற்கிறாங்க. சரி ஓகே, அதை பற்றிலாம் அவர் கவலைப்படலன்னு வச்சுங்க. ஏன்னா அவர் வந்து அந்த வீடியோவை விக்ரம் சாருக்கே அனுப்பிச்சு, நான் அவர் சொல்லியிருக்கார் விக்ரம் சார் ஒன்றுமே இல்லையே, என்ன இது போய் எப்படி பண்ணுறாங்களே அப்படின்னு. ஆனால் விக்ரம் சார் சொன்னதோட நானே அந்த வீடியோ பார்த்தேனே, அதான் ஒன்றுமே இல்லையே அதில். அதுக்கப்புறம் அவரை பற்றி பேசுகிறது எதுக்கு, ஓகேங்களா. அதனால் அவர் வளர்ச்சி தான், அவரை பற்றி பேசி பேசி அவரை இன்னும் கொஞ்சம் டாப்பில் கொண்டு வர போகிறோம், அவ்வளோதானே. Okay, jolly enjoy.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.